ஒரு நாள் கைலாயத்தில் பார்வதி தேவி சிவபெருமானிடம் ஒரு வினோதமான கேள்வியை கேட்டாள். நாதா, இந்த பூமியில் எத்தனையோ அழகிய இடங்கள் இருக்க, நீர் ஏன் எப்போதும் சுடுகாட்டில் தங்கியிருக்கிறீர் என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள். பார்வதியின் கேள்வியைக் கேட்டு புன்னகைத்த சிவபெருமான், பார்வதி, நீ கேட்பது வெறும் இடம் பற்றியது மட்டுமல்ல, இங்கு ஒரு பெரிய உண்மை மறைந்துள்ளது. அதன் பின்னணியை நீ அறிய விரும்புகிறாயா என்று கேட்டார். பார்வதியும் ஆவலுடன் கேட்க சிவன் விளக்கத் தொடங்கினார். ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனது உறவினர்களும் சுற்றத்தாரும் ஆரம்பத்தில் மிகுந்த துக்கத்துடன் இருப்பார்கள். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அவர்களின் துக்கம் குறைந்துவிடும். சில நாட்களில் அவர்களது கவனம் இறந்தவரின் சொத்துக்கள், பொருள் மற்றும் உலக இன்பங்களைப் பற்றிய யோசனைகளில் ஆழ்ந்துவிடும். படிப்படியாக இறந்தவரை பற்றிய எண்ணம் குறைந்துவிடும். ஆனால் அந்த ஆன்மா மட்டும் தனியாக இந்த உலகத்தை விட்டு பிரிந்து அற்றார் உறவின்றி இருக்கும். வாழ்நாள் முழுவதும் செல்வத்திற்காகவும் உலக இன்பங்களுக்காகவும் ஓடி புண்ணியங்களை சேர்க்காமல் இருந்ததால் ஏற்பட்ட விளைவுகளை அந்த ஆன்மா அப்போதுதான் உணரும். தான் செய்த தவறுகளையும் சேர்க்காத புண்ணியங்களையும் எண்ணி அந்த ஆன்மா வருந்தி தனிமையில் இருக்கத் தொடங்கும். பார்வதி, இந்த உலக மாயையில் சிக்கி தான் செய்த பாவ புண்ணியங்களின் கணக்கை உணர்ந்து தனிமையில் தவிக்கும் அந்த ஆன்மாவை நான் ஒருபோதும் தனியாக விடமாட்டேன். அந்த தனிமையில் நான் அந்த ஆன்மாவிற்கு துணையாக இருக்கிறேன். உலக பந்தங்களை உதறி இறுதியான உண்மையை உணர்ந்து தனிமையில் வரும் ஆன்மாக்களுக்கு ஆறுதல் அளிக்கும் இடம்தான் சுடுகாடு. அங்குதான் வாழ்க்கையின் நிலையாமை வெளிப்படையாகத் தெரிகிறது. அங்கேதான் செல்வம், பதவி, பந்தம் என அனைத்தும் வெறும் மாயை என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள முடியும். பிறப்பு, இறப்பு என்ற சுழற்சியில் ஆன்மாக்கள் விடுதலை பெறுவதற்கான ஞானத்தை பெறும் இடம் சுடுகாடு. உலக மாயையிலிருந்து விடுபட்டு என்னை வந்து சேரும் ஆன்மாக்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் இடமே சுடுகாடு. அதனால்தான் நான் அங்கு வசிக்கிறேன் என்று கூறினார். சிவபெருமானின் விளக்கத்தை கேட்ட பார்வதி தேவி சுடுகாட்டின் உண்மையான அர்த்தத்தையும் அங்கு மறைந்திருக்கும் ஆழமான தத்துவத்தையும் புரிந்து கொண்டு பரவசமடைந்தாள்.